விருச்சிகராசி அன்பர்களே, காரிதான் இரண்டை தெட்டேல் கண்டம் ஈராறு சென்மம் கூரியகை கால்வாதம் கொடுமைதான் அதிகமாகும். சீரிய தலையில் பாரம் சிதித்த சூனியம் போல் அச்சம் பாரியுத்தம் நோவாம் பகைத்திடும் முனிவர் குற்றம். ஸ்ரீ சனி பகவான் ஜென்ம ராசி சஞ்சாரத்தை முடித்துக்கொண்டு உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடமும் குடும்பஸ்தானமுமான தனுசு ராசிக்கு வருகிறார். இவ்வாறு ராசி மாறி வரும் ஸ்ரீ சனி பகவானை முழு மனதுடன் வரவேற்க முடியாவிட்டாலும் ஓரளவு நிம்மதியுடன் வரவேற்கலாம். இதுவரை ஜென்ம சனியாக சஞ்சரித்து வந்த ஸ்ரீ சனி பகவான் இனிமேல் பாத சனியாக சஞ்சரிக்கப் போகிறார். இது ஏழரை நாட்டு சனியின் மூன்றாவதும் இறுதியானதுமான பகுதியாகும். ஏழரை சனி என்பது மூன்று வகைப்படும். உங்கள் விருச்சகம் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் சஞ்சரித்த போது விரய சனி இதுவரையில் உங்கள் ஜென்ம ராசியான விருச்சகம் ராசியில் சஞ்சரித்து வந்த காலம்தான் ஜென்ம சனி என்றும், இரண்டாம் இடத்தில் தனுசு ராசி சஞ்சரித்து வரும் காலம்தான் பாத சனி என்கிற குடும்ப சனி. ஸ்ரீ சனி பகவான் பெயர்ச்சியாகி ராசி மாறி இரண்டாம் இடத்தில் சஞ்சரிக்கும் போது பிரமாதமான பலன்கள் என்று சொல்லாமல் கெடுபலன் நிலவும் என்று சொல்லுகிறது என்றாலும், விரய சனியிலும் ஜென்ம சனியிலும் விழுந்த பின் பாத சனியின் தான் எழுவான் என்று ஆறுதலான பலனும் உள்ளது. இது உங்களை சந்தோஷ கடலில் மிதக்க வைக்கிறது. நீங்கள் மெல்ல மெல்ல எழுந்திருக்க முடியும், எதை வேண்டுமானாலும் சாதிக்கலாம் என்ற நம்பிக்கையை பெற முடியும். ஆனால் இரண்டாம் இடமான தனுசு ராசியில் சனி தொடர்ந்து சஞ்சரிப்பது விசேஷமில்லை, சிறப்பானதும் இல்லை என்றாலும் ஏழரை சனி நீங்கியது பெரிய விசேஷம் இல்லையா? இந்த சனி பெயர்ச்சி எப்படி இருக்கும் என்ற உங்களின் ஈனஸ்வரமான குரல் காதில் விழத்தான் செய்கிறது. பாடுபடுவதிலே இனி அப்பளுக்கும் குற்றம் குறைச்சல் ஒன்றும் இல்லை. ஆனால் பலன் சரிவர கிடைக்குமா, பண வசதி அதிகப்படுமா என்று முனகல் படுவதிலே நியாயம் இருக்கத்தான் செய்கிறது. சனியின் சிக்கல் சிரமமான சமாச்சாரங்கள் முற்று பெற்றுவிட்டன. எனவே நீங்கள் இனி கவலையோ கலக்கமோ மனோவிய கூலமோ பட வேண்டிய அவசியமில்லை. சனி ஒரு நல்ல கிரகமே என்றாலும் முன் யோசனை அவசியம்தான். இந்த ராசியினருக்கு இந்த சனி பெயர்ச்சி ஏழரை நாட்டு சனியின் நடப்பால் மூன்றாவது கட்டமான பாத சனி ஆரம்பம் என்று சொல்லலாம். ஸ்ரீ சனி பகவான் தன குடும்ப வாக்குஸ்தானமும் இரண்டாம் இடமுமான தனுசு ராசியில் சஞ்சரிப்பது நல்லதல்ல. ஆனால் இதுவரை உங்களை பிடித்திருந்த ஜென்ம சனி விலகியது மட்டுமல்ல, ஜென்ம சனிக்கு இந்த இரண்டாம் இடமான சனி எவ்வளவோ தேவலாம். பொதுவாக பாதிப்பை விட நன்மைகளே ஏற்படக்கூடும்.
ஸ்ரீ சனி பகவானின் சஞ்சார நிலவரம். சனி உங்கள் ராசிக்கு யோகாதிபதியும் ரோகாதிபதியும் இப்போது இரண்டாம் இடமுமான தனுசு ராசிக்கு வந்திருப்பது பெரிய விசேஷமில்லை என்றாலும் ஜென்ம சனி நீங்கியதும் பெரிய விசேஷம் அல்லவா? இப்போது காலம் மாறுகின்ற நேரமும் கடவுள் கண் திறக்கிற காலமும் வந்து கொண்டிருக்கிறது. எனவே இந்த சனி பெயர்ச்சி ஓரளவு மனதுக்கு ஆறுதலாகவும் வாழ்க்கை பயணத்தில் சற்று மாறுதலாகவும் இருந்திட நியாயம் உண்டு. இதற்கு காரணங்கள் பல உண்டு. ஒன்று, ஏழரை சனி தன்னுடைய சஞ்சாரத்தின் இறுதி காலத்தில் தீமையான கெடுபலன்களை கொடுப்பதை மறந்து நன்மையான யோக பலன்களையே கொடுக்கவே செய்வார். பொங்கு சனியாக நடப்பவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம், மேன்மை, செய்தொழில், வியாபாரம் வகையில் முன்னேற்றம், பொருளாதார வகையில் உயர்வு, சமுதாயத்தில் பேரும் புகழும் பெருமைப்படத்தக்க வகையில் சிறப்பான பலன்களையே அளிப்பார். முயற்சிக்கும் காரியங்களில் இதுவரை பட்ட கஷ்டத்திற்கெல்லாம் இரட்டிப்பாக நற்பலன்கள் கிடைக்க இருக்கிறது என்று சொல்வதை விட சோதனை வேதனைகளும் கஷ்ட நஷ்டங்களும் இனி இருக்காது என்று சொல்ல மட்டுமே இடம் இருக்கிறது. சனி இவர்களுக்கு நன்மை செய்ய முடியாதவன் தான் என்றாலும் இப்போது கெட்ட இடத்திற்கு வந்து மறுபடியும் கெட்டு போனதால் டபுள் மைனஸ் ஒரு பிளஸ் ஆகிற மாதிரி இவர்களுக்கு நன்மையான பலன்களை தர தயாராகத்தான் இருக்கிறார். தெய்வ அருள் நிரம்ப பெற்ற இவர்களுக்கு கைமேல் பலன் கிடைக்கும். காலத்தை எதிர்நோக்கி காத்திருக்கிறார்கள். அதிர்ஷ்டவாசல் விரைவில் திறந்துவிடும் என்பது திண்ணம். ஆனால் சனி பெயர்ச்சியின் துவக்க காலம் சரியில்லைதான். மந்தமான ஸ்ரீ சனி பகவான் மெதுவாகத்தான் நன்மையான பலன்களை தருவார் என்பது மட்டும் நிஜம். பொருளாதார நிலையில் எப்போதும் பற்றாக்குறைவாக இருக்கும். பற்றாக்குறை பிரச்சனை இல்லை. கொடுக்கல் வாங்கலில் குளறுபடிகள், கடுமையான பேச்சுவார்த்தைகள், வீணான வாக்குவாதங்கள், குடும்பத்தில் குறைபாடுகள், கோபதாபங்கள், மன நிம்மதி இழப்பீர்கள். இந்த பாத சனியின் இரண்டரை ஆண்டு காலம் பொதுவாக சோதனைகளும் வேதனைகளும் நிறைந்த காலம் என்று கூறப்படுகிறது என்றாலும் இந்த ராசி நேயர்கள் கவலையோ கலக்கமோ மனோவியாக்குலமோ அடைய வேண்டியதில்லை. எதற்கும் பயப்படவும் தேவையில்லை. மற்ற கிரகங்களின் சஞ்சாரத்தால் ஆதாயமும் அனுகூலமும் லாபகரமான நிவாரணமும் ஏற்பட நியாயம் உண்டு. இந்த பாத சனியின் நல்ல மாறுதலான பல நன்மையான அனுகூலமான திருப்பங்கள் அமையவும் கூடும் என்றும் சொல்லப்படுகிறது. இனி உங்களுக்கு எதிர்காலம் கனிந்து வருகிறது. இந்த ராசியினருக்கு அதிர்ஷ்ட காசு வீசினாலும் அவசரப்படக்கூடாது. அது நிலையானதாக இருக்காது. வார்த்தைகளை கொட்டிவிடக்கூடாது. பணத்திற்காக எதையும் செய்திட தயாராக கூடாது. கெட்ட எண்ணங்கள், தீய பழக்க வழக்கங்கள், தீயவர்கள் அண்டவிடக்கூடாது. குடும்ப வாழ்க்கையை நியாயங்களை வலியுறுத்தி நிலைநிறுத்திட முயற்சிக்க கூடாது. நல்லவர்களையும் நல்லதையும் புரிந்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு அடிகளையும் அளந்து வைக்க வேண்டும். நரி இடம் போனால் என்ன, வலம் போனால் என்ன, மேலே விழுந்து பிடுங்காமல் போனால் போதும் என்று நினைக்க வேண்டாம். போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்து என்கிற தாரக மந்திரத்தை கடைபிடிக்க வேண்டும். தெய்வ அருளை பெற ஆண்டவனை வழிபடுதல் அவசியம். காலம் கனிந்து வரும் வரையில் காத்திருக்க வேண்டும். இந்த ராசியினர் வெற்றி பெறத்தான் போகிறார்கள். மீண்டும் தலை நிமிர்ந்து பழைய நிலைமைக்கு வரத்தான் போகிறார்கள் என்பது மட்டும் நிஜம்.
வியாபாரிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு பெரிய அளவில் லாபங்களை ஏற்படுத்தி தராது. அதே சமயம் நஷ்டம் என்பதும் இல்லை. புதிய முயற்சிகளில் ஈடுபடுவதை விட கையில் இருப்பதை சீர்திருத்தம் செய்வது நல்லது. இப்பெயர்ச்சியின் துவக்க காலம் அனுகூலமாகவும் இறுதி பகுதி மிகவும் முன்னேற்றமாகவும் இருக்கும். உத்தியோகஸ்தர்களுக்கு ஜென்ம சனி நீங்குவதால் உங்கள் பிரச்சனைகளும் நீங்கும். ஓய்வு வேண்டுவோருக்கு ஆதாயத்துடன் அடுத்து ஒரு புது வாய்ப்பும் தானாக அமையும். இருக்கின்ற பணியில் சறுக்கல்கள் என்பதும் இல்லை. வீண் முயற்சி மட்டும் வேண்டாம். அரசு துறையை விட தனியார் துறையினருக்கு ஒரு டென்ஷன் என்பது இருந்து கொண்டே இருக்கும். மாணவர்களுக்கு இனி படிக்கவே முடியாது, படித்தது போதும் என்றும் நீங்கள் நினைத்ததும் பெற்றோர் விரும்பியதும் பொய்யாகும். தானாக வந்ததை விரும்பி ஏற்றுக்கொண்டால் டிகிரி ஹோல்டராகவும் ஆக முடியும். தொழிலாளர்களுக்கு உடம்பில் தெம்பும் தெளிவும் மற்றவர்கள் புகழ்ந்து பாராட்டக்கூடிய புத்திசாலித்தனமான வேலை திறமை, ஓவர் டைம் போனஸ், அன்பளிப்பு, வருமான அதிகரிப்பு என்று பண வசதிகள் கூடுதலாகும். சிலர் சுயமாகவோ அல்லது கூட்டாகவோ அவரவர்களுக்கு தெரிந்த புதிய முயற்சிகளில் ஈடுபட்டு வெற்றி பெறுவார்கள். கலைஞர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி உங்களுக்கு ஓரளவு சாதகமாகவே இருக்கும். விலகி போன வாய்ப்புகள் திரும்ப வரும். அதிக ஆசை, புதிய ரூட் மட்டும் வேண்டவே வேண்டாம். அதிக ரிஸ்க் எடுப்பதும் பேசுவதும் கூட உங்கள் தகுதியை குறைக்கலாம். புது துணை தேடுவோர் சர்வ ஜாக்கிரதையாக இருக்கவும். அரசியல்வாதிகளுக்கு இந்த சனி பெயர்ச்சி உங்களை எழுந்து உட்கார வைக்கும். பழைய மகுடம் வருமா என்றால் சந்தேகம்தான். வாக்கில் சனி என்பதால் நாக்கை அடக்குவது நல்லது. வீம்பு, வீராப்பு, வேகம் இவைகளை குறைத்து கொண்டால் நீங்கள் தனி ஆவர்த்தனம் வாசிக்க சனியே உதவுவார். இதுவரை இழந்த செல்வாக்கும் தனி மரியாதையும் மேலோங்கும். பெண்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அப்பாடா என்று நிம்மதி பெருமூச்சை ஏற்படுத்தும். கன்னியர்களுக்கு திருமண யோகமும் கால் நூற்றாண்டுகளுக்கு மேலாக தாம்பத்திய சுகம் கண்ட திருமதிகளுக்கும் நீடித்த சுமங்கலி யோகமும் தேடி வரும். தானம் கொடுத்த மாட்டை பல்லை தொட்டு பார்த்த கதையாக தேடி வந்த யோகத்தில் குற்றம் குறை பார்க்கலாகாது. பணவரவு, குடும்ப சுபிட்சம், பல நன்மைகள் கைகூடும். நட்சத்திர பலன்கள். விசாகம் நட்சத்திரம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சி நீங்கள் இழந்ததை மீண்டும் பெற்றுத் தருவதற்கு காரணமாக இருக்கும். மழை விட்டாலும் தூவானம் விடவில்லை என்கிற மாதிரி சில பொறுப்பு சமாச்சாரங்கள் உங்களை துரத்தும். கட்டுப்பாட்டுடன் இருந்தால் துரத்தியது தலை மீது குந்தாது. அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனிப்பெயர்ச்சியில் இக்கிரகங்களின் நட்சத்திர கால்களில் சஞ்சரிக்கும். சனி விட்டதை பிடிக்க புதியதாக பிடிக்க உதவி செய்வாரா என்றால் இதற்கு சாத்தியம் உண்டு. கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி ஒரு வகையில் நிம்மதியை தரும். ஏக்கம் இருந்து தூக்கம் வராதிருந்தவர்களுக்கு தூக்கம் வரும். ஆனா அதிர்ஷ்ட காத்து அடிக்குமான்னு கேட்டா இல்லை என்றுதான் சொல்ல முடியும்.